வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை வெள்ளி இந்நாளிற்கான ராசி கன்னி இந்நாளிற்கான நட்சத்திரம் சித்திரை இரண்டாம் பாதம் இன்றைய திதி நவமி இன்றைய யோகம் அதிகண்டம் இன்றைய கரணம் தைதுலம் இன்றைய ராசி கும்பம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் கன்னி ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் சிம்மம் விருச்சிகம் சித்திரை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் பூ முடித்தல் சீமந்தம் பெயர் சூட்டல் முடிவாங்க வித்தியாரம்பம் உபநயனம் விவாகம் குதிரை வாங்க அவுஷ்தம் செய்ய தேவதா பிரதிஷ்டை கிரகப் பிரவேசம் வெட்ட நந்தவனம் வைக்க ராஜதரிசனம் பட்டாபிஷேகம் ஆயுதப் பிரயோகம்